bhoominathar vast பதிவு எழுபத்தி ஒன்று. உள்முற்றம் வைத்து வீட்டினை கட்டலாமா? உள்முற்றம் வைத்து வீட்டினை கட்டுவதென்றால் எங்கு எவ்வாறு கூரையின் வான்வெளி திறப்பினை வாஸ்துபடி அமைத்து கொள்ள வேண்டும்? உள்முற்றம் வைத்து வீட்டினை கட்டுவதென்றால் அதற்கு தேவையான இடத்தின் அளவு எவ்வளவு? வீடு கட்டப்போகும் மக்களில் பெரும்பாலானோர் பூமிநாதர் வாஸ்து ஆலோசகரான என்னை தொடர்பு கொண்டு தாங்கள் கட்டவிருக்கும் வீட்டினில் உள் முற்றம் வைத்து வீடு கட்ட வேண்டும், அதற்கான வாஸ்து ஆலோசனைகளை வழங்குமாறு கேட்டுக்கொண்டதன்படி அவர்களுக்கும் அவர்களைப் போன்ற மற்றவர்களுக்கும் பயனளிக்கும் வகையினில் இந்த பதிவினை தொகுத்து வழங்கியுள்ளேன். உள்முற்றம் வைத்து வீடு கட்டுவதற்கு முன் முற்றம் என்றால் என்ன என்பதனை நாம் தெளிவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முற்றம் வைத்த வீடு அல்லது Courtyard House அல்லது Open to Sky House என்பது தென்னிந்தியாவின் பாரம்பரிய வீடுகளின் மையத்தில் உள்ள கூரையில் ஒரு சதுர வடிவ அல்லது செவ்வக வடிவ வான்வெளி திறந்த அமைப்பினை ஏற்படுத்தி கொள்வதாகும். இதுபோன்று நடுவினில் முற்றம் அமைக்கப்பட்ட கட்டப்பட்ட வீடுகள் உலகில் பல பாகங்களிலும் காணப்படுகின்றன. இந்த உள் முற்றமுடைய வீடுகளின் அமைப்பானது வீடுகளின் தலைவாசலுக்கு நேர் எதிரே இருக்குமாறு முற்றமானது திட்டமிடப்பட்டிருக்கும். முற்றத்தின் முகப்பு வீட்டின் எல்லா அறைகளையும் இணைப்பதாகவும் திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கும். முற்றம் வீட்டினில் இயற்கையாக வெளிச்சம் வருவதற்கு ஏதுவாகவும் காற்றோட்டமாக இருப்பதற்கு உதவும் வகையினில் அமைக்கப்பட்டிருக்கும். முற்றமானது குடும்பத்திலுள்ள அனைவரும் கூடி மகிழ்வதற்காகவும், முற்றமானது குழந்தைகள் கூடி விளையாடும் இடமாகவும், முற்றமானது தானியங்கள் உலர்த்தவும், முற்றமானது துணிகளை காயப்போடவும் உபயோகப்படுத்தி கொள்ளப்பட்டது. சிலர் இந்த முற்றத்தில் துளசி மாடங்களை வைத்து வழிபாடும் செய்து வந்துள்ளார்கள். நம் தமிழ்நாட்டு மக்கள் இந்த முற்றம் வைத்த வீடுகளை நார்சார் வீடுகள் என்று அழைக்கின்றார்கள். நார்சார் வீடுகள் என்பது நடுவினில் கூரையிடப்படாத திறந்த வெளியைச் சுற்றி அறைகளும் கூடங்களும் அமைக்கப்பட்டு கட்டப்படும் வீடுகளாகும். நடுவிலுள்ள இந்த திறந்த வெளியை முற்றம் என அழைக்கப்படுகின்றது. கேரள மாநிலத்தில் இவற்றை நாலுகெட்டு என அழைக்கின்றார்கள். தொட்டிமனை வீடுகள் எனவும் இதனை அழைக்கின்றார்கள்.
காரைக்குடி, செட்டிநாடு மற்றும் அதனையொட்டியுள்ள பகுதிகளில் வாழ்ந்த செல்வந்தர்கள் தங்களுக்காக அமைத்து கொண்ட வீடுகளை மிகவும் பெரியதாக, அதாவது இருபத்தி ஐந்து செண்டுகளுக்கு மேல் ஒரு ஏக்கர் மற்றும் இரண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தினில் ஒரு சிறிய அரண்மனை போன்று தங்களது வீடுகளை அமைத்து கொண்டார்கள். அவ்வாறு அவர்கள் அமைத்த வீடுகள் நான்கு திசைகளிலும் ராஜ வீதிகளை கொண்டதாகவும், வீடுகளுக்கு முன்புற வாசல் ஒரு தெருவிலும் பின்புற வாசல் இன்னொரு தெருவிலும் இருக்குமாறு மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளன. இந்த வீடுகளின் நடுவில் பெரிய வானவெளி முற்றம் அமைப்பு அமைக்கப்பட்டது. வீடுகளுக்குள் காற்றையும் வெளிச்சத்தையும் இந்த வான்வெளி கொண்டு வருவது போன்று அமைக்கப்பட்டது. வீட்டின் முன்வாசலும் பின்வாசலும் வீட்டிலுள்ள மற்ற அறைகளும் இந்த வான்வெளியில் வந்து சேர்வதாக இருக்கும். பின்வாசலில் இருந்து பார்த்தால் முன்வாசலில் யார் நிற்கின்றார்கள் என்பதனை நம்மால் தெளிவாக காண முடியும் வகை வகையினில் இரு வாசல்களும் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போன்று அமைக்கப்பட்டுள்ளது. வீடுகளை மிகவும் பெரியதாக அரண்மனை போன்று அமைக்கும் பொழுது வீட்டுக்குள் காற்றையும் வெளிச்சத்தையும் பெற்றுத் தருவதற்காக வீடுகளின் மையத்தில் ஒரு சதுர வடிவ அல்லது செவ்வக வடிவ வான்வெளி திறப்பினை அமைத்து கொண்டார்கள். பெரியதொரு கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக வாழ்ந்த பெரிய குடும்பத்தை கொண்டவர்கள் தங்களது வீடுகளை பெரிதாக அமைத்து கொண்டு அதில் அனைவரும் கூடி மகிழ்வதற்காக வீடுகளின் மையத்தில் கூரையினில் திறப்பினை அமைத்து கொண்டார்கள். முற்றம் வைத்து கட்டப்பட்ட வீடுகளானது இக்கட்டான சூழ்நிலைகளில் வீட்டிலுள்ள அனைவரும் வீட்டை விட்டு வெளியே செல்லாமல் வீட்டினுள்ளேயே பாதுகாப்பாக இருக்கும் வகையினில் ஒரு பாதுகாப்பான அரணாக பயன்படுத்தி கொள்ளப்பட்டது. தற்போதைய காலங்களில் நம்மால் இது போன்ற பெரிய வீடுகளை அமைக்க இயலாது. மேலும் நாம் கூட்டு குடும்பமாக வாழ்வதும் இல்லை. மேலும் நம்மால் பெரிய மனைகளை வாங்கவும் முடிவதில்லை. மற்றும் பெரிய மனைகள் நம்மிடம் இருந்தாலும் பொருளாதார நெருக்கடியினால் அதில் நமது ஆசைக்கு இணங்க இது போன்று பெரிய வீடுகளை நம்மால் அமைக்கவும் இயலாது என்பதே உண்மையாகும். நாம் கட்டும் சிறிய வீடுகளில் இது போன்ற வீட்டின் மையத்தில் முற்றங்களை அமைத்து கொள்வது வாஸ்துபடி சிறப்பினை தராது. ஆகையினால் சிறிய வீடுகளில் வீட்டின் மத்தியில் முற்றங்களை திட்டமிடாமல் இருப்பதே பூமிநாதர் வாஸ்து ஆலோசகரான எனது ஆலோசனையாகும்.
தற்போதைய காலகட்டத்தில் உள்முற்றம் வைத்து வீடு கட்ட வேண்டுமென்றால் குறைந்தது பத்து சென்ட் நிலமானது சதுரமான அமைப்பினை கொண்டதாகவும் மற்றும் சரியான திசை அமைப்பினை கொண்டதாகவும் தேர்ந்தெடுப்பது என்பது மிகவும் கட்டாயமான ஒன்றாக உள்ளது. அல்லது குறைந்தபட்சம் ஐம்பதற்கு எழுபது என்ற அளவிலாவது இடமானது இருக்க வேண்டும் மற்றும் மனையானது பாகைகளில் திரும்பாது சரியான திசையினை கொண்டதாக மனைகளை தேர்ந்தெடுப்பது என்பது மிகவும் கட்டாயமானதாகும். உள்முற்றம் வைப்பது என்று முடிவினை செய்துவிட்டால் அதனை வீட்டின் மத்திய பகுதியிலோ அல்லது வீட்டின் மூலைகளான தென்கிழக்கு, தென்மேற்கு மற்றும் வடமேற்கு அல்லது வீட்டின் முகப்பு மத்திய பகுதிகளான கிழக்கு, வடக்கு, தெற்கு மற்றும் மேற்கு ஆகிய பகுதிகளில் வருவது போன்று நாம் நமது வீட்டினில் உள்முற்றத்தினை திட்டமிட்டு அமைப்பது என்பது அறவே கூடாது. என்ன பூமிநாதர் வாஸ்து ஆலோசகரே, உள்முற்றம் வீட்டின் மத்திய பகுதியில் வைப்பது கூடாது என்று கூறிவிட்டீர்களே, முன்னாட்களில் நம் முன்னோர்கள் அங்குதானே முற்றம் வைத்து கட்டியிருந்தார்கள் என்று வினா எழுப்புவதனை தவிர்த்து வீட்டினில் அமையவிருக்கும் உள்முற்றத்தினை நான் இங்கு கூறியிருப்பது போன்று சரியான இடத்தினில் வருவது போன்று சரியான வரைபடங்களை திட்டமிட்டு பின்பு வீட்டினி சரியான இடத்தினில் முற்றத்தை அமைத்து கொள்ளுதல் வேண்டும். வாஸ்துபடி வீடு கட்டுவதிலுள்ள மிகப்பெரிய சூட்சமமே வடகிழக்கிலிருந்து வரும் நல்ல சக்தியுள்ள ஆற்றலை சரியாக பெற்று தென்மேற்கிலுள்ள அறைகளுக்கு கிடைக்கச் செய்வதும் மற்றும் வீட்டினுள்ள அனைத்து பகுதிகளுக்கும் செலுத்தி பயனடைவதுமே யாகும். சிறிய வீடுகளில் மத்திய பகுதியில் கூரையில் உள்முற்றம் வைப்பதற்காக வான்வெளி திறப்பினை ஏற்படுத்துவதனால் வடகிழக்கு பகுதியிலிருந்து வரும் நல்ல சக்தியுள்ள ஆற்றலானது வீட்டின் தென்மேற்கு பகுதிகளுக்கும் மற்றும் மற்றைய பகுதிகளுக்கும் கிடைக்காத வண்ணம் ஆற்றல் இழப்பு ஏற்படுகின்றது. இது மிக பெரியதொரு வாஸ்து குறைபாடினை இது போன்ற வீடுகளில் ஏற்படுத்தி விடுகின்றது. ஆகையினால் சிறிய வீடுகளில் வீட்டின் மத்திய பகுதியில் உள் முற்றம் வைப்பதனை அறவே தவிர்ப்பது சிறப்பு. பழைய வீடுகள் அதன் அளவுகளில் மிகவும் பெரியதாக இருந்ததால் பெரிய வாஸ்து குறைபாடுகள் ஏதும் ஏற்படாது சிறிய பாதிப்புகளுடன் தப்பிட்டு தப்பித்து விட்டதாகவே நாம் கருத வேண்டும். மேலும் அதுபோன்று அமைய பெற்ற வீடுகளில் தற்போதைய சூழ்நிலையில் வேறு சில காரணங்களால் மக்கள் யாரும் கூடி கூட்டு குடும்பமாக வாழ இயலவில்லை என்பது மிகப்பெரிய மறுக்க முடியாத உண்மையாகவே உள்ளது. bhoominathar vast ஆலோசகரான நான் இங்கு கூறியுள்ள காரணங்களை கருத்தில் கொண்டு வீட்டினில் உள்முற்றம் அமைப்பதென்றால் அதனை வாஸ்து புருஷனின் ஐந்து சக்கரங்களில் ஆகாசம் எனும் ஐந்தாவது சக்கரம் வரும் பகுதியினில் அமைத்து கொண்டு வடகிழக்கிலிருந்து வரும் நல்ல சக்தியுள்ள ஆற்றலானது மிகுதியாக வீட்டினில் கிடைத்திட பெறுவோம். ஒரு வீட்டினை அமைக்கும்போது மனையிலுள்ள வாஸ்து புருஷனின் ஏழு சக்கரங்களில் ஐந்து சக்கரங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாசம் என்ற இந்த ஐந்து சக்கரங்களை உள்ளடக்கியதாக வீட்டினை அமைக்க வேண்டும் என்பதனை நமது பூமிநாதர் வாஸ்து பதிவுகளின் மூலமாக தெரியப்படுத்தியுள்ளோம். தற்போது வீட்டினில் அமைக்க இருக்கும் உள்முற்றத்தினை இந்த வாஸ்து புருஷனின் ஐந்து சக்கரங்களில் ஆகாசம் எனும் ஐந்தாவது சக்கரம் வரும் பகுதியில் உள்முற்றம் வருவது போன்று சரியான வரைபடத்தினை திட்டமிட்டு பின்பு வீட்டினில் முற்றத்தினை அமைத்து கொள்ளுதல் வேண்டும். எந்த திசை மனையானாலும் ஆகாசம் எனும் ஐந்தாவது சக்கரம் வரும் பகுதியினில் உள்முற்றம் வருவது போன்றுதான் முற்றத்தை திட்டமிடுதல் வேண்டும். இது அனைத்து திசை மனைகளுக்கும் பொதுவானதொரு விதியாகும். நான் இங்கு கூறியுள்ளது போல் ஆகாசம் என்ற ஐந்தாவது சக்கரம் வரும் பகுதியினில் உள்முற்றம் வருவது போன்று நாம் நமது வீட்டினை திட்டமிடுவதால் நாம் மற்றும் நமது குடும்பத்தினில் உள்ளவர்கள் வாஸ்துவினால் கிடைக்கக்கூடிய சகலவிதமான சௌபாக்கியங்களையும் மற்றும் செல்வங்களையும் பெற்று நல்வாழ்வு வாழ்வார்கள் என்பதனில் சிறிதும் ஐயமில்லை. இங்கு திரையினில் பூமிநாதர் வாஸ்து ஆலோசகரான எனது ஆலோசனையின்படி வாஸ்து புருஷனின் ஏழு சக்கரங்களில் ஆகாசம் என்ற ஐந்தாவது சக்கரம் வரும் பகுதியினில் உள்முற்றம் வருவது போன்று வடிவமைக்கப்பட்ட வீட்டின் உதாரண வரைபடம் காண்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிழக்கு பார்த்த மனையினில் உள்முற்றம் அமைக்குமிடம் மற்றும் அவ்வாறு வீட்டினை அமைக்கும்போது வீட்டினை சுற்றி எவ்வளவு இடம் இருக்க வேண்டும் என்பதனை இங்கு திரையினில் தெளிவாக எடுத்து காண்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு மேற்கு பார்த்த மனையினில் உள்முற்றம் அமைக்கும் இடம் மற்றும் அவ்வாறு வீட்டினை அமைக்கும் பொழுது வீட்டினை சுற்றி எவ்வளவு இடம் இருக்க வேண்டும் என்பதனை பற்றி இந்த திரைப்படத்திலே தெளிவாக காண்பிக்கப்பட்டுள்ளது.
ஒரு வடக்கு பார்த்த மனையினில் உள்முற்றம் அமைக்குமிடம் மற்றும் அவ்வாறு வீட்டினில் அமைக்கும்போது வீட்டினை சுற்றி எவ்வளவு இடம் இருக்க வேண்டும் என்பதன என்பதனை பற்றிய தகவல்கள் இந்த திரையினில் காண்பிக்கப்பட்டுள்ள வரைபடத்தினில் தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ளும் விதமாக காண்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு தெற்கு பார்த்த மனையினில் உள்முற்றம் அமைக்குமிடம் மற்றும் அவ்வாறு வீட்டினை அமைக்கும் பொழுது வீட்டினை சுற்றி எவ்வளவு இடம் இருக்க வேண்டும் என்பதனை பற்றிய விளக்கங்கள் இங்கு திரையினில் காட்டியுள்ள வரைபடத்தினில் தெளிவாக காண்பிக்கப்பட்டுள்ளது. இங்கு திரையினில் உள்முற்றம் அமைக்கப்பட்ட அல்லது வைத்து காண்பிக்கப்பட்ட ஒரு கிழக்கு திசை பார்த்த வீட்டின் வாஸ்து வரைபடம் காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தினில் மாடிப்படிக்கட்டானது வீட்டின் வெளிப்புறம் வருமாறு அமைத்து காண்பிக்கப்பட்டுள்ளது. நமது தேவைக்கேற்ப இந்த மாடிப்படிக்கட்டுகளை வீட்டின் உள் வாஸ்து விதிகளின்படி எங்கு வர வேண்டுமோ அங்கு அமைத்து கொண்டு இந்த படத்தினை உதாரணமாக எடுத்துக்கொண்டு வரைபடம் தயார் செய்து நாம் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இங்கு திரையினில் உள்முற்றம் அமைக்கப்பட்ட அல்லது வைத்து காண்பிக்கப்பட்ட ஒரு வடக்கு திசை பார்த்த வீட்டின் வாஸ்து வரைபடம் காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தினில் மாடிப்படிக்கட்டானது வீட்டின் வெளிப்புறம் வருவது போன்று அமைத்து காண்பிக்கப்பட்டுள்ளது. நமது தேவைக்கேற்ப இந்த மாடி படிக்கட்டினை வீட்டின் உள் வருவது போன்று நமது பூமிநாதர் வாஸ்து பதிவுகளில் கூறியுள்ள இடங்களில் மாடிப்படிக்கட்டுகளை வீட்டினுள் அமைத்து இந்த வரைபடத்தை உதாரண படமாக வைத்துக்கொண்டு நாம் நமது வீட்டினை அமைத்து கொள்ளலாம். இங்கு திரையினில் உள்முற்றம் அமைக்கப்பட்ட அல்லது வைத்து காண்பிக்கப்பட்ட ஒரு மேற்கு திசை பார்த்த வீட்டின் வாஸ்து வரைபடம் காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தினில் மாடிப்படிக்கட்டானது வீட்டின் வெளிப்புறம் வருவது போன்று நாம் அமைத்து காட்டியுள்ளோம். நாம் நமது தேவைக்கேற்ப இந்த மாடி படிக்கட்டுகளை வீட்டின் உள் பூமிநாதர் வாஸ்து விதிகளின்படி நமது தேவைக்கேற்ப அமைத்து கொண்டு இந்த படத்தை உதாரண படமாக எடுத்துக்கொண்டு நாம் நமது வீட்டினை அமைத்து கொள்ளலாம்.
இங்கு திரையினில் உள்முற்றம் அமைக்கப்பட்ட அல்லது வைத்து காண்பிக்கப்பட்ட ஒரு தெற்கு திசை பார்த்த வீட்டின் வாஸ்து வரைபடம் காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தினில் வீட்டின் வெளிப்புறத்தில் மாடி படிக்கட்டுக்கள் வருவது போன்று திட்டமிடப்பட்டுள்ளது. நமது தேவைக்கேற்ப இந்த மாடி படிக்கட்டுக்களை வாஸ்து விதிகளின்படி வீட்டின் உள் வருவது போன்று அமைத்து கொண்டு இந்த படத்தை உதாரண படமாக எடுத்துக்கொண்டு நமது தேவைக்கேற்ப படத்தினை தயார் செய்து நாம் நமது வீடுகளை அமைத்து கொள்ளலாம். பூமிநாதர் வாஸ்து ஆலோசகரான நான் இங்கு கூறியுள்ள உள்முற்றம் வைப்பதற்கான வாஸ்து விதிமுறைகளை கடைபிடித்து மேலும் அதனுடன் வீடுகளை கட்டுவதற்காக நமது பூமிநாதர் வாஸ்து பதிவுகளில் கூறியுள்ள மற்றைய வாஸ்து வழிமுறைகளையும் முறையாக பின்பற்றி நமது வரைபடத்தினை தயார் செய்து கொண்டு நாம் நமது வீட்டினை கட்டும் பணியினை துவங்க வேண்டும் என்பதனை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.